ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ நீண்ட நாளாக என்னிடம் கேட்ட பிரார்த்தனைகளை தான் இப்போது நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். நான் சொல்லக்கூடிய இந்த திசையில நீ போகும்போது, அதாவது நான் சொல்லுகிறபடி உன் செயல்களை நீ செய்யும் போது, அதே பாதையில அதே திசையில உனக்கான முன்னேற்றமும் வெற்றி மாலையும் தானாக உன் கழுத்துல வந்து சேருமென் செல்லமே. ரொம்ப நாளா நீ கேட்டது எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்த உனக்காகவே நீ கேட்ட விஷயங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வந்திருக்கேன். சூரியன் உதயமாகும் திசை கிழக்கு என்பது போல நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான திசையும் கிழக்காக தான் நான் எழுதி வச்சிருக்கேன். ஆம் என் செல்லமே, இந்த கிழக்கு திசையிலிருந்து தான் உன் வாழ்க்கைக்கான வெளிச்சம் வரப்போகுது. நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்காக என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுக்கக்கூடிய நபர் இந்த திசையில் இருந்து தான் வரப்போறாங்க. இந்த வராகி அம்மாவின் வார்த்தைகளை எப்போதும் நீ கவனமாக கேட்குற, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னதான் என் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோட கேட்டாலும் உன் மனசு எதையாவது உன்கிட்ட பேசிக்கிட்டும் உன்னை போட்டு குழப்பிக்கிட்டுமே இருக்கு. முதல்ல உன் மனசு சொல்லும் விஷயங்களையெல்லாம் நீ காது கொடுத்து கேட்க வேண்டாம். ஏன்னா உன் மனசுல இருந்து ஒரு தீய எண்ணம் தொடர்ந்து உன்னை செயல்படுத்த விடாம முன்னேற விடாம தடுக்குது. அது சரியா வராது, இது தப்பா போயிடுன்னு உன்னை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற அந்த உன் மனசு சொல்லும் வார்த்தையை காதுல கேட்காம அதை கண்டுக்காம இந்த வராகி அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு வழிநடக்க தயாராக என் செல்லமே. உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்த இந்த வராகி அம்மா நான் சொல்றதை கேளு. உன் மனதில் வரும் சஞ்சலப்புகளுக்கும் சலசலப்புகளுக்கும் நீ அடி பணிய வேண்டாம். உன் எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு இந்த வராகி அம்மா ஏற்கனவே தீர்மானிச்சிட்டேன். உன் இஷ்டப்படி உன் போக்கிலேயே நான் உன்னை விட்டுட மாட்டேன். ஏன்னா உனக்கு நல்ல வழிகாட்டவும் உனக்கு புத்திசாலித்தனத்தை தரவும் உனக்கு அனுபவத்தை தரவும் இந்த வராகி அம்மா என்னுடைய வழிகாட்டல் உனக்கு தேவைப்படுது. என்னையே தாயாக நினைக்கும் உன்னை நான் எப்படி உன் போக்கில் விடுவேன்? இதோ இப்போது நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கவும் உன் வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை தரவும் தயாராக தான் நான் உன்னை இந்த திசையில போக சொல்றேன். நீ ஏதாவது ஒரு வேலை வெற்றிகரமாக நடந்து முடியணும்னு நினைச்சினா அதை செய்ய ஆரம்பிக்கும் போது என்னை மனசுல நினச்சிக்கிட்டு கிழக்கு திசையில் போனாலே உனக்கான விஷயங்கள் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடும். எந்த தீய எண்ணங்களையும் தீய பழக்க வழக்கத்தையும் நீ உனக்குள்ள வச்சுக்க வேண்டாமே செல்லமே. யாருக்கும் தெரியாம பல நேரங்களில் நீ கண் கலங்குகிறாய். இரவெல்லாம் தூங்காமல் நிம்மதி இழந்து நீ கண்ணீர் விட்டு வருத்தப்படுவதையும் நான் அறிவேன். வெளியில எல்லார் கண்ணுக்கும் பார்க்கறதுக்கு நீ சிரிச்ச முகமா இருந்தாலும் உன் மனசுல என்னென்ன ஓடிக்கிட்டு இருக்கு, நீ எதையெல்லாம் யோசிக்கிறாய் என நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
உன் கவலைகள் எவ்வளவு தூரம் உன்னை கஷ்டப்படுத்துதுங்கிறதும் எனக்கு தெரியும். அந்த கவலைகள் ஒவ்வொன்றையும் நீயாக தனியாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வராகி அம்மா இப்போது உனக்கு துணையாக வந்துட்டேன். நீ எதை நினச்சி வருத்தப்படுறியோ அதற்கான தீர்வை என் கைகளிலிருந்து உனக்கு கொடுக்க போறேன். இனி எப்போதும் நீ மன அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக நிற்பேன். இனிமே உன் கண்ணீருக்கு பதிலாக நீ புன்னகை சிந்தும் விதமாக, மகிழ்ச்சியோடு வாழும் விதமாக, மன நிறைவு உனக்கு உண்டாகும் விதமாக நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன்னை மனம் நோகும்படி செய்த உறவுகளை எல்லாம் நீ கடந்து போக கத்துக்கோ. யாராவது உன்னை வருத்தப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் காயங்களை கொடுத்தாலும் கூட நீ சிரிச்சுக்கிட்டே கடந்து போகும்போது அந்த விஷமெல்லாம் உன்னை காக்கும் ஆயுதமாக மாறிவிடுமேன் செல்லமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில பொய்யான போலியான மனிதர்களை தானே உறவுகளாக சந்திச்சிருக்க. இப்போது உனக்கு உண்மையான உறவாக, தாயாக, தெய்வமாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை உண்டு பண்ண போறேன். இனிமேதான் உனக்கு சிறப்பான எதிர்காலம் உருவாக போகுது. இனிமே நீ தேவையில்லாத எந்த விஷயத்தையும் யோசிச்சு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கவலைப்பட வேணாம். ஏன்னா தேவையற்ற விஷயங்களை யோசிச்சினா வலியும் வேதனைகளும் தான் மிஞ்சும். உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை தர இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? உனது குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். உன்னை கோபப்படுத்தி உன் மனசை கஷ்டப்படுத்தணுன்ற நோக்கத்தோடு சில பேர் உன்னை அடிமையாக்குவதற்காகவே சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் அவங்க இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டி படைக்க நினைச்சாலும் உன்னை அழுக வைக்க நினைச்சாலும் அதை பார்த்துக்கிட்டு இந்த வராகி அம்மா சும்மா இருக்க மாட்டேன். உன் உள்ளத்தை அமைதியாக வைத்துக்கொள். உன் சார்பில் உனக்காக நீ செய்ய நினைச்சதையெல்லாம் உனக்கு பதிலாக இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். யார் உனக்கு கோபத்தை தூண்டினாலும் எரிச்சலை மூட்டினாலும் கோபமாக பேசாமல் அமைதியாக இருந்துவிடு. அமைதியால் ஜெயிப்பதுதான் மிகப்பெரிய சக்தி. அப்படிப்பட்ட அமைதியை நீ உனக்குள்ள கொண்டு வா. யார் என்ன செய்தாலும் நீ கொஞ்சம் கூட தடுமாறாதே, கோபம் கொள்ளாதே. உன் உள்ளத்தில் நான் கொடுத்திருந்த அமைதியோட அதையே பெரிய ஆயுதமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் கோபத்தை எல்லாம் போக்கி உனக்கான அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நன்மையையும் நான் நடத்தி தர்றேன். உனக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படவோ கோபம் கொள்ளவோ வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத, உன் குணத்துக்கு பொருந்தாத, உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காத உறவுகள் யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து ஒதுங்கி சென்று விடு என் செல்லமே.
யாரையும் நம்பி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நீ உன்னை நம்பு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் என்னை நம்பு. நான் உனக்கு தெய்வீக சக்தியாக இருந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். இப்போது கூட நீ கேட்டதை உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு தான் உனக்கு தாயாக இருந்து உன்னை உருவாக்கிய நானே இப்போது தெய்வமாக இருந்து உன்னை உயர்த்த வந்திருக்கேன். என் செல்ல பிள்ளையான நீ எந்த விஷயத்திலும் பயப்படக்கூடாது. கொஞ்சம் பயந்தாலும் இந்த உலகம் உன்னை கீழே தள்ளிவிடதான் முயற்சி செய்யும். அதனால தைரியமா விடாம ஓடிப்போ. எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதை தாண்டி தைரியமாக நிற்கணும். உன் உள்ளத்துக்குள் நான் இருந்து உனக்கான சக்தியை கொடுப்பேன். நீ ஒரு படி ஓட முயற்சி செஞ்சாலும் அந்த பாதையை நான் உனக்கு சரியாக வழிகாட்டுவேன். தொடர்ந்து வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்க உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நேர்மையான நல்ல மனசுள்ள உனக்கு இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனா உன் நல்ல மனசுக்காகவே இந்த வராகி அம்மா உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கேன். நீ கேட்ட ஆசைப்பட்ட அனைத்தையும் கூட நிச்சயம் உனக்காக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. நீ மனசுல நம்பிக்கையோட இறைபக்தியோட இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றிய பயமே உனக்கு வேண்டாம். ஏன்னா நீ கேட்டதையெல்லாம் நானே உனக்கு நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன். சில நேரம் வாழ்க்கை சோதிக்கும். ஆனா சோதனைகள் முடியும் போது நானே உன்னை கை கொடுத்து காப்பாத்தி தூக்கி நிறுத்துவேன். இனி நீ போகும் பாதை வெற்றிக்கான பாதையாக இருக்கும் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில தாமதத்தை கொடுத்தாலும், அதாவது நீ ஆசைப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போக செய்தாலும் தாமதத்தை செய்தாலும் ஒருபோதும் தோல்வியை கொடுக்க மாட்டேன். நீ தோத்து போகும்படியும் விட்டுட மாட்டேன். நீ கண்டிப்பா நம்பிக்கையோட முயற்சி செஞ்சீனா அதற்கான முடிவை நல்லபடியாக நான் அமைச்சு கொடுப்பேன். நம்பிக்கையோடு உள்ள மனிதர்கள் யாரையும் இங்கு யாராலும் வீழ்த்த முடியாது என் செல்லமே. உன் வாழ்வின் பயணத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த வராகியம்மா உன் கூட இருக்கேன்ற நம்பிக்கையோட அமைதியா இருந்தீனா கண்டிப்பா அதன் மூலமாக வெற்றி வந்து சேரும். பல சமயங்கள்ல பல விஷயங்களை நீ செய்யும் போதெல்லாம் ஒரே சிக்கலும் பிரச்சனையும் வந்ததால இப்போது நீ குழம்பி போய் என்ன வழியோ என்ன வேலையோ என்ன வேணாலும் பார்த்துக்கலான்ற நினைப்போட செய்ய ஆரம்பிச்சிட்ட. இப்படி இதுதான் சரி அதுதான் சரின்னு யோசிக்காம எந்த இதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோட நீ வேலை செஞ்சினா உனக்காக நல்ல பாதையை நான் காட்டுவேன். என் நிலைமை எப்போது மாறும், என் வாழ்க்கை எப்போது மாறும் தாயேன்னு நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்ததால தான் உன் வாழ்க்கையை மாற்றும் திசையை நான் காட்ட வந்தேன். இனிமே உன் நிலைமை நீ நினைச்சதை விட சிறப்பாக மாறும். என் செல்ல பிள்ளையான நீயும் எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். நீ என்னை தேடி வர முடியாத சூழலிலும் கூட இந்த வராகியம்மா நான் உன்னை தேடி வந்துடுவேன். நீ வாடி சோர்ந்து போய் நிற்பதால் தான் உனக்கு வழிகாட்ட நான் வந்திருக்கேன்.
என் செல்ல பிள்ளையான நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாம உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. நிச்சயம் உன்னுடைய லட்சியம் வெற்றி பெறும். உன் கையில வந்து சேராத வெற்றியும், உன் கைகளில் வந்து சேராத பணமும், உனக்கு கிடைக்காத மகிழ்ச்சியும் இனி நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகுது. எப்போதும் நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டினா இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என்னை பற்றி கேட்டும் ஆலோசித்தும் என்னிடமே விருப்பம் கொண்டு வந்து என்னையே வணங்கும் என் செல்ல பிள்ளையான உன்னுடைய பரிபூரண நம்பிக்கையும் பொறுமையும் அதற்கான பலனை கொடுக்க போகுது. நீ எப்போதும் எதையும் யோசிச்சு குழம்ப வேண்டாம். ஏன்னா சிந்தனைகளில் மூழ்கி குழப்பத்தில் இருப்பவர்கள் நிம்மதி பெற முடியாது. சிந்தனைகளில் தெளிவாக இருப்பவர்களுக்கு தான் மன அமைதி உண்டாகும். உன் வாழ்க்கையை நீ அழகா அற்புதமா அமைதியா வாழும்படியும் இந்த வராகி அம்மாவின் அனுகிரகமும் பராக்கிரமும் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில ஒளி வீசும்படியும் வெற்றிகரமா நீ வாழும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். எல்லா வளமும் நலமும் கிடைச்சு நீ மகிழ்ச்சியோடு நல்லபடியா வாழும்படி நான் செய்றேன். நீ எப்போதும் நீயாக இரு. உன் தனித்துவம் ஒன்றுதான் உனக்கான அடையாளம். நிச்சயம் நீ உயர்ந்த இடத்துக்கு வருவாய். இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்க போகுது. நீ நினைக்கும் எல்லா காரியங்களையும் கூட இந்த வராகி அம்மா நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ இந்த வராகி அம்மாவை பார்க்க என் தரிசனத்தை பெற நினைத்தால் கண்டிப்பா உன் வாழ்க்கையின் ஆனந்தத்தை அனுபவிக்கும்படி நான் செய்வேன். என் தரிசனத்தை நீ உணரும் போது உன் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகும். அந்த அளவுக்கு என் சக்தியை உனக்குள்ளே இறப்புவேன். நீ என்னுடைய சக்தியை பெற்ற பிள்ளையாக, வெற்றியை பெற தயாரான பிள்ளையாக மாறிவிடுவாய். உன் கஷ்டங்கள் எல்லாமே இந்த வருடத்தோடு முடிந்துவிடும் என் செல்லமே. இனி வரப்போற வருடம் உனக்கு வசந்த காலமாக என் ஆசீர்வாதத்தோட அழகான வாழ்க்கையாக இருக்க போகுது. தனியா நீ பட்ட கஷ்டத்தையும் தனிமையில் நீ வடித்த கண்ணீரையும் பார்த்துட்டு தான் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இனி ஒரு நாள் கூட உன் வாழ்க்கையில நான் வீணா போக விட மாட்டேன். நீ பட்ட துயரங்களையும் துன்பங்களையும் உன் மனவேதனைகளையும் மற்றவர்கள் அறியாம இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் உன் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த இந்த வராகி அம்மா இப்போது நீ கேட்டதை உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். நீ பட்ட கஷ்டத்துக்கும் படாத பாடுபட்டதுக்கும் பலன் கிடைக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையை உயர்த்த வந்திருக்கேன். ஒரு மரத்துல காய் பழமாயிருச்சுன்னா அந்த மரத்துல நிற்காது. அதே போல பூ மலர்ந்தாலும் வண்டு தானாகவே அதை தேடி ஓடி வரும். அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் அது அதற்குரிய உரிய பருவத்தில் நடக்கும்போது எல்லாமே மாறும். நீயும் பொறுமையாக இருந்து உன் கடமைகளை மட்டும் சரியாக செஞ்சினா உன் வாழ்க்கை இனிமை நிறைந்த கனியாக மலர்ந்த பூவாக அழகாக காட்சி தரும். நீயும் நிம்மதியாக வாழ முடியும் என் செல்லமே.